நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.
திருப்பாடல் 42:1. கலைமான்கள் நீரோடைகளுக்காக ஏங்குவது போல ஆண்டவரே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்குகின்றது, உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம் ஆன்மா தாகம் கொண்டுள்ளது, ஏக்கம் கொண்டுள்ளது. நம் ஆன்மா அவரை நினைத்து தவிக்கின்றது. அன்பு உள்ளங்களே, நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் இந்த ஆண்டவர் இயேசுவின் மீது நாம் முழுமையான நம்பிக்கை வைப்போம். அவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நம் குடும்பத்தை சரணாகதி ஆக்குவோம். மன துயரங்களோடு, மனபாரங்களோடு, கஷ்டத்தோடு நாம் இருக்கலாம். வியாதி வருத்தங்களினால் நாம் ஒவ்வொருவரும் அவதிப்பட்டு கொண்டு துன்பத்தில் இருக்கலாம்.
நினைத்தது நடக்காத போது வாழ்க்கையில் ஏமாற்றமும் தோல்வியும் நம்மை வாட்டி வதைக்கலாம். இதோ ஆண்டவரிடத்தில் இருப்பது நமக்கு ஆறுதல், இயேசுவிடத்தில் இருப்பது நமக்கு நம்பிக்கை, இயேசுவை உற்று நோக்குவது நமக்கு ஆறுதல் தேறுதல். எனவே இயேசுவிடத்தில் நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். உன் முழு இதயத்தோடு, உன் முழு உள்ளத்தோடு, உன் முழு ஆற்றலோடு, மனத்தோடு, எல்லாவற்றிற்கும் மேலாக நீ என்னை நேசிப்பாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், முழு இதயத்தோடு, முழு மனதோடு, முழு ஆன்மாவோடு இயேசுவை அன்பு செய்கிறவர்களாய் அவரின் அருகில் வருவோம். நம்மை முழுவதுமாக இயேசுவிடத்தில் ஒப்பு கொடுத்து செபிப்போம். இயேசுவின் தூய இருதயம் நமக்கு ஆறுதல் தருகிறது, நம்பிக்கை ஊட்டுகிறது என்கிற நம்பிக்கையோடு இந்த பாடலுக்கு நாம் செவி கொடுப்போம். அருள் தாரும் இயேசுவே, சுகம் பெறுவே இயேசுவே.
அருள் தாரும் இயேசுவே, சுகம் பெறுவேன் இயேசுவே.
ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு நலமாகுமே.
ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு நலமாகுமே.
கரங்களை உயர்த்தி ஆராதனை செய்வோம். ஆராதனை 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 செய்கின்றோ.
ஆராதனை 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 செய்கின்றோம்.
ஆண்டவரை துதிக்கிற நேரம் இது.
ஏசாயா புத்தகம் 30வது அதிகாரம் 18வது இறைவார்த்தை சொல்லுகிறது, ஆதலால் உங்களுக்கு கருணை காட்ட ஆண்டவர் காத்திருப்பார், உங்களுக்கு இரங்குமாறு அவர் எழுந்தருள்வார். ஏனெனில் ஆண்டவர் நீதியின் கடவுள், அவருக்காக காத்திருப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லி இறை வார்த்தை நம்மை திடப்படுத்துகிறது. கடவுளுடைய அருளை, இரக்கத்தை நமக்கு பெற்றுத் தருகிறது. அவர் நம்மை மன்னிக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார் என்பதை உணர்வு பூர்வமாக ஊட்டி நம்மை தூண்டி எழுப்புகிறது. ஆண்டவருடைய வார்த்தையில் நம்பிக்கை கொண்டவர்களா அவரை துதித்து ஆராதனை செய்வோம். அன்பிற்குரியவர்களே, தாவீதின் திருமகனே, தயை கூர்ந்து இறங்குமையா.
தாவீதின் திருமகனே, தயை கூர்ந்து இறங்கும் ஐயா.
கடை கண்ணால் எமை பாருமே, கருணை கடல் இயேசுவே.
கடை கண்ணால் என்னை பாருமே, கருணை கடல் இயேசுவே.
கரங்களை உயர்த்தி ஆராதனை செய்வோம். ஆராதனை
ஆராதனை ஆராதனை செய்கின்றோம்.
மீண்டுமாய்
ஆராதனை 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 செய்கின்றோம்.
ரோமையருக்கு எழுதிய திருமடல் 8வது அதிகாரம் 28வது இறைவார்த்தை. கடவுள் தம்மிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது தமது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து அவர்களது நன்மைக்காகவே அனைத்தையும் செயலாற்றுகிறார் என்பது நமக்கு தெரியும். கடவுள் நமக்கு நன்மை செய்பவராக, இந்த புதிய மாதத்தில் நம்மை ஆசீர்வதிப்பவராக, நமக்கு வெற்றி தருபவராக, எல்லாவற்றிலும் கடவுளுடைய வழி நடத்துதலை உணர்கிறவர்களாக நாம் இருப்பதற்கான அருள் ஆசீர்வாதம் கிடைக்கிறது. எனவே அவரை ஆராதனை செய்து போற்றி துதித்து அவரை அன்போடு இந்த வேளையிலே நன்றி உணர்வுகளோடு துதித்து ஆராதனை செய்து மகிமைப்படுத்துவோமாக. நீ தொடுவாய் இயேசுவே, நோய்களையே இயேசுவே.
நீ தொடுவாய் இயேசுவே, நோய்களை இயேசுவே.
ஆசீர்வதிப்பாய் இயேசுவே, மீட்பு பெறுவேன் இயேசுவே.
ஆசீர்வதிப்பாய் இயேசுவே, மீட்பு பெறுவேன் இயேசுவே.
துதித்து மகிமைப்படுத்தி ஆராதனை செய்வோம். ஆராதனை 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 செய்கின்றோ.
ஆராதனை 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 செய்கின்றோம்.
எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், கஷ்டங்கள் நெருக்கடிகள் வந்தாலும், தோல்விகள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும், என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உன் கண்ணீரை துடைக்க, உன் மனதிற்கு ஆறுதல் நிம்மதியை தர, சோர்வுற்றிருக்கிற உன்னை திடப்படுத்தி ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்த இதோ உன்னை மார்போடு அணைத்துக் கொள்ளுகிறார். உன் தாய் தந்தை உன்னை வெறுக்கலாம், உன்னுடைய உற்றார் உறவுகள் உன்னை விட்டு பிரியலாம், உன்னுடைய நண்பர்கள் கூட உன்னுடைய துரோகியாக மாறலாம். ஆனால் ஒருபோதும் உன்னை கைவிடாத தெய்வம், உன்னை என்றும் அரவணைக்கிற இறைவன், உன்னை தேற்றுகின்ற இறைவன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்கருணை நாதர் என்கிற உணர்வோடு அவர் நம்மை மார்போடு அணைத்துக் கொள்வதை உணர்வுபூர்வமாக உணர்ந்து நன்றி சொல்லி ஆராதனை செய்வோம். மார்போடு அணைத்துக் கொண்டு மன்னித்து வாழ்வு தரும்.
மார்போடு அணைத்துக் கொண்டு மன்னித்து வாழ்வு தரும்.
பேரன்பே உம் பாதத்தில் என் குற்றம் ஏற்றுக்கொள்ளும்.
பேரன்பே உன் பாதத்தில் என் குற்றம் ஏற்றுக்கொள்ளும்.
ஆராதனை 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 செய்கின்றோ.
ஆராதனை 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 செய்கின்றோம்.
அருள் தாரும் இயேசுவே, சுகம் பெறுவே இயேசுவே.
அருள் தாரும் இயேசுவே, சுகம் பெறுவேன் இயேசுவே.
ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு நலமாகுமே.
ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு நலமாகுமே.
ஆராதனை ஆராதனை
ஆராதனை செய்கின்றோம். ஆராதனை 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 செய்கின்றோம்.
ஆராதனை செய்வோம். நம் ஆண்டவரை ஆராதனை செய்வோம். தொடர்ந்து பாடி ஜெபித்துக் கொண்டே இருங்க. ஆண்டவருடைய வல்லமை நம் மீது இறங்கி வரட்டும்.
ஆராதனை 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 செய்கின்றோம்.
ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம் மத்தியிலே எழுந்தருளட்டும். ஆண்டவர் நம் மீது அருள் பொழிவதை, நம்மை ஆசீர்வதிப்பதை உணர்வோம்.
ஆராதனை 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 செய்கின்றோம்.
நம் குடும்பத்தின் மீது ஆண்டவருடைய கடைக்கண் பார்வைப்படுவதை உணர்ந்து கொள்வோம். ஆண்டவர் நம்மை தொடுவதை உணர்வோம். அன்புக்குரியவர் இயேசு நம்மை உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை தொடுகிறார்.
ஆராதனை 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 செய்கின்றோம்.
அவருடைய அபிஷேகத்தினால் நம்மை நிரப்புகிறார். ஆவியின் வல்லமை நம் மத்தியில் எழுந்தருளுகிறது.
ஆராதனை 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 செய்கின்றோம்.
புத்துணர்வோடு, புதிய நம்பிக்கையோடு, புதிய ஆற்றலோடு, புதிய வல்லமையோடு இதோ ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கிறார்.
ஆராதனை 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 செய்கின்றோம்.
நம்மோடு உடன் இருக்கிறார். நம்மை வழி நடத்துகிறார், நம்மை பாதுகாக்கிறார், நம்முடைய எல்லா தேவைகளையும் நிறைவு செய்கிறார் என்கிற உணர்வோடு நன்றி பெருக்கோடு ஆண்டவரிடத்திலே நம்மை சரணாகதி ஆக்குவோம்.
ஆராதனை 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 செய்கின்றோம்.
நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். ஆசீர்வாதம் நம் குடும்பத்தின் மீது நிலையாய் தங்கி இருக்க முழு மனதோடு ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்தவர்களாய் ஆராதனை செய்கின்றோம்.
ஆராதனை ஆராதனை செய்கின்றோம். ஆராதனை செய்கின்றோம்.
ஆராதனை செய்கின்றோம். 1923ஆம் ஆண்டு புனித அல்போன்சம்மாவனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது எரிகின்ற நெருப்புக்குள் தவறி விழுந்து விடுகிறார் புனித அல்போன்சம்மா. அந்த சின்ன வயசுல தவறி விழுந்துடுறாங்க நெருப்புல. அவங்களுடைய வாழ்க்கை அதிலிருந்து மிகவும் துன்பகரமாக மாறுகிறது. அவருடைய கால்கள் கருகி போகிறது. அதனால அவரால் சரியாக நடக்க முடியாமல் ஊனமடைகின்ற நிலை ஏற்படுகிறது. அந்த வலியும் அந்த வேதனையும் அவருடைய வாழ்நாள் முழுவதும் நீடித்தது என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது. ஆம், உடல் தோல் நோயினால் பாதிக்கப்பட்டும் கால் ஊனமுற்ற நிலையிலும் மிகுந்த துன்பத்தோடு துயரத்தோடு வேதனையோடு வாழ்ந்தவராக புனித அல்போன்சம்மா இருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே துன்பம் தொடர்ந்து கொண்டே இருந்தது, நீடித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் இந்த துன்பத்தில் அவர் செய்த செயல் என்ன தெரியுமா? துன்பத்தில் அந்த துன்பத்தை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டது. துன்பத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருந்தது. அந்த துன்பத்தை கிறிஸ்துவின் துன்பத்தோடு இணைத்து கொண்டாடியது. இதுதான் அந்த துன்பமான தருணத்தில் அல்போன்சம்மா எப்படி தன்னுடைய வாழ்க்கையை இந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதை சுட்டி காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த துன்பம் வரும் இல்லையா? இந்த நெருக்கடிகள் இருக்கும் இல்லையா? கஷ்டங்கள் வரும் இல்லையா? நம்முடைய மனநிலை என்ன? நம்முடைய அணுகுமுறை என்ன? துன்பத்தை விட்டுவிட்டு நாம் ஓடிவிடுகிறோமா? துன்பத்தை கண்டு பயப்படுகிறோமா? துன்பத்தை கண்டு ஒவ்வொரு நாளும் அச்சப்பட்டு நடுங்கிக் கொண்டிருக்கிறோமா? அல்லது அந்த துன்பத்தை கிறிஸ்துவின் வல்லமையோடு, கிறிஸ்துவின் ஆற்றலோடு, கிறிஸ்துவின் சக்தியோடு சந்திப்பதற்கு, போராடுவதற்கு நாம் துணிவு கொள்கிறோமா? புனித அல்போன்சம்மா ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணமாயிருக்கிறார். துன்பத்தில் இயேசுவை பற்றி கொண்டு வாழ்கிற மனநிலை. திருப்பாடல் 32 வாசித்து நாம் தியானிக்கலாம். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சமில்லையோ அவர் பேறு பெற்றவர். என் பாவத்தை அறிக்கையிடாதவரை நாள் முழுவதும் நான் கதறி அழுததால் என் எலும்புகள் கழன்று போயின. ஏனெனில் இரவும் பகலும் உம் கை எனக்கு எதிராக ஓங்கி நின்றது. கோடையின் வறட்சி போல என் வலிமை வறண்டு போயிற்று. என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆகவே துன்ப வேளையில் உம் அன்பர் அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். பெரும் வெள்ளம் பாய்ந்து வந்தாலும் அவர்களை அது அணுகாது. நீரே எனக்கு புகலிடம், இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொலிக்கச் செய்கின்றீர்.
நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். கடிவாளம் பூட்டிய வாரினால் இழுத்தாலன்றி உன்னை பின்தொடர்ந்து வராத குதிரை போன்றோ கோவேறு கழுதை போன்றோ அறிவிலியாயிராதே. பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள். நேரிய உள்ளத்தோரே, நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து பாடுங்கள். இந்த திருப்பாடல் வரிகளில் அந்த துன்பத்தை பற்றி எடுத்து சொல்லுகிற வார்த்தை, பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, ஆனால் ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். நாமும் அந்த பேரன்பை சுவைக்க, இறைவனுடைய இரக்கத்தையும் கருணையும் பெற்றுக்கொள்ள, அவருடைய மன்னிப்பில் நாம் ஒவ்வொருவரும் மகத்துவம் காண நம்மை முழுவதுமாய் இறைவனிடத்தில் சரணாகதி ஆக்குவோம். இயேசுவின் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுப்போம். இயேசுவின் தூய இருதயத்தினுடைய நல்லாசீரை பெற்று அன்போடு, மகிழ்ச்சியோடு, அமைதியோடு, மன நிறைவோடு வாழ வரம் வேண்டி தாழ்ந்து பணிந்து வணங்கி நற்கருணை ஆண்டவரின் ஆசீர் பெற மன்றாடுவோம்.
மாண்புயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலந்ததாலே மனித நிதழை அறிய இயலாம் குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாக இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.